கதி இங்கு ஆவானோ, அந்தமிலா இன்ப நமக்கு ஆவானோ, எந்த உயிர் தாமாகுவானோ, சரணாகுவானோ, அருள் கோணாகுவானும் சர்க்குரு. பேரன்புமிக்க சான்றோர் பெருமக்களே, இனிய தமிழ் நெஞ்சங்களே, இந்த முப்பெரும் விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரரும் முனைவர் கோவிந்தராஜன் அவர்கள் பல பெருமைக்கு சொந்தக்காரர். எல்லோரும் பேசுவதை பார்த்திருக்கிறோம். இந்த நாட்டிலே செயலிலே கொண்டு வருவதென்றால் அது பெரிய சாமர்த்தியம் வேண்டும், இறைவனுடைய அருள் வேண்டும், சான்றோருடைய ஆசி, பெற்றோருடைய ஆசி வேண்டும். அது நிரம்ப பெற்றவர்தான் நமது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் கோவிந்தராஜன் அவர்களுக்கு அவரை முதலிலே பாராட்டிவிட்டு இந்த இனிய விழாவை தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ராசி சரவணன் அவர்களும் பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர். காலம் கருதி உங்களுக்கு எல்லாரும் தெரியும், அதனால அதை விரிவாக நான் சொல்லாமல் உங்களுக்கே தெரியும். நம்முடைய முன்னாள் மாவட்ட கண் கண்காணிப்பாளர், காவல்துறை கண்காணிப்பாளர் அருமை சகோதரர் மோகன் அவர்கள், நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் தலைவர் அன்பு சகோதரர் ராஜா அவர்கள், அசோகன் அவர்கள், நம்முடைய லட்சுமணகுமார் அவர்களெல்லாம் நிரம்ப இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் சிறப்பு மிக்கவர்கள். சிறப்பு மிக்கவர்கள்தான் சிறப்பு மிக்க இரும்பு மனிதரை பாராட்ட முடியும். இங்கே எதிரிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெருமக்கள் பல்வேறு நிலைகளிலே பல்வேறு துறைகளிலே சிறப்பாக அவர்கள் விளங்குகின்ற காரணத்தினால்தான் இந்த பொன்னான நேரத்தை இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், வந்து சபையிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். காலம் கருதி சொல்ல வேண்டும் என்றால் சுருக்கமாக நம்முடைய காவல்துறை அதிகாரி அவர்களும் இங்கே பேசிய பெருமக்கள், இந்த தம்பி உள்பட அற்புதமாக சொன்னார்கள். அந்த செய்தியை தான் அந்த கோர்ட்டில் நடந்ததுங்க. ஒரு நீதிமன்றத்தில் வழக்காடி கொண்டிருக்க, ரொம்ப காரசாரமாக விவாதம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு உதவியாளர் ஒரு சீட்டை கொண்டு வந்து கொடுக்கிறார். அவர் அவர் தெரிஞ்சுக்கிட்டார். சர்தார் வல்லபாய் பட்டேல் என்ற வழக்கறிஞர் அதை வாங்கி பார்த்து விட்டு எந்த ஒரு முகத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது தன்னுடைய பாக்கெட்டில் வச்சு வைத்துக்கொண்டு வழக்கை தொடர்கிறார். இதை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். நம்முடைய அதிகாரி அவர்கள் சொன்னதை போல நீதிபதி கேட்டதுக்கு சொன்னார், அவர்கள் மனைவி இறந்து விட்டார், அவரை நான் காப்பாற்ற முடியாது, ஆனால் நான் ஒருத்தரை காப்பாற்றுவதற்காக நான் வழக்காடி கொண்டிருக்கிறேன், இதை எப்படி நான் நிறுத்த முடியும் என்று தொடர்ந்து வழக்காடி வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் இதை தான் நீங்கள் ஒன்று பார்க்கணும். அவருடைய ஆரம்ப காலத்தில் ரொம்ப ஏழ்மை, விவசாய குடும்பம்.
ஏதோ வ-, வழக்கறிஞர்னா பெரிய பேருன்னு நினைச்சுக்காதீங்க. ஆரம்பத்திலே சிறப்பான ஒரு தொழில் பண்ண முடியவில்லை இந்த நாட்டிலே. அவ்வளவு வறுமைக்கு மத்தியிலே வரிகொடா இயக்கம்லாம் இங்க பேசுனாங்க, ரொம்ப அற்புதமா எடுத்து சொன்னார் சகோதரர். அதில் எல்லாம் இவர் முன்னின்று வெற்றி கண்டிருக்கிறார். வரிகொடா இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம். காந்திஜி மேல பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களும் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களும் ரெண்டு பேரும் ரெண்டு கண்கள் மாதிரி. காந்திஜி ரெண்டு பேரையும் அவர் மதிக்கிறார். இவர் எப்படின்னா ஒன்றை எடுத்தால் அது திடமாக உறுதியாக அதை செய்து முடிப்பதிலே வல்லவர். எதுக்கும் சமாதானப்படுத்திக்க முடியாது, மாட்டார். ஆனா நேருஜி அப்படி இல்லை. அவர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன அதை கொஞ்சம் யோசிச்சு செய்யக்கூடிய வி-, வி-, விட்டு கொடுப்பார். ஆனால் வல்லபாய் பட்டேல் அவர்களே சொல்லியிருக்கிறார், நேருஜியை பார்த்து, நீங்க செஞ்ச தியாகம் பெரிய தியாகம், அதை நான் சொல்ல மறுக்க முடியாது, அதனால நீங்க இருக்கிறதுல எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொன்னாரு. அதே மாதிரி உள்துறை அமைச்சராக நம்முடைய இரும்பு மனிதர் பொறுப்பை எடுத்துக்கொண்ட காலகட்டத்திலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலே யாருமே எதிர்பார்க்கவில்லை, உலகமே எதிர்பார்க்கவில்லை, நம்முடைய மகாத்மா காந்திஜி அவர்களை சுட்டு கொன்று விட்டார். அந்த நேரத்தில் எல்லாரும் வருத்தப்பட்டாலும் கூட அவர் ரொம்ப ரொம்ப இரும்பு மனிதர் ரொம்ப வருந்தினார். நான் உள்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது காப்பாற்ற முடியவில்லையே என்று அவர் கலங்கினார்கள். அதனால இரும்பு மனிதர் என்றால் எதையும் கண்டும் அஞ்சாத நிலை வேண்டும், உறுதி வேண்டும். இப்ப இங்க நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் அதான் சொல்லுவேன், ஒவ்வொரு மனிதரிடத்திலையும் ஆண் பெண்ணுங்க இடத்துல அபரிமிதமான ஆற்றல் இருக்கு. அதை நீங்க எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றால் தியானம் செய்யணும், மௌனம் காக்க வேண்டும், ஏதாவது உங்களுக்கு பிடித்த தெய்வ வழிபாட்டிலே முனைப்பாக இருக்கணும். எல்லா தெய்வமும் ஒன்றுதான், அது வேற வேறையா இருந்தாலும் கூட மூல குரு ஒண்ணுதான், சூரியன் ஒன்றுதான். ஆனா சூரியனுக்கு இணையா ஒண்ணு காட்ட முடியுமா? முடியாது. ஆனா தௌசண்ட் வாட்ஸ் பல்புல இருந்து எல்லாமே எப்போ சூரியன் வராத வரைக்கும் அதுக்கெல்லாம் மரியாதை உண்டு. ஆனா சூரியன் கிழக்கே உதித்து விட்டான் என்றால் மற்ற ஆயிரம் வாட்ஸ் பல்பெல்லாம் கூட ஒண்ணும் இல்லாம போயிடும். அதை போலதான் நம்மிடத்திலே உள்ள அபரிமிதமான ஆற்றலை நாம் ஒருமைப்பாட்டிலே அமைதியாக அமர்ந்திருக்கிற நேரத்திலே தியானம் செய்கின்ற பொழுது, மௌனம் காக்கின்ற பொழுது உங்களுக்கு பலவிதமான சோதனைகளுக்கு மத்தியிலே வெற்றி கிடைக்கும், பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். கேள்வியும் நானே பதிலும் நானே. இதுதான் அது கேள்வி. நீங்க எத்தனை கேள்வி வேணா கேட்கலாம், அத்தனை கேள்விக்கு பதில் உங்ககிட்டயே இருக்கு. பகவத்கீதை அதான் சொல்லுது. அப்போ நீங்கள் அமைதி காத்தால் நிச்சயம் வெற்றி காண முடியும். இந்த நாட்டிலே விடுதலைக்காக பாடுபட்ட பல தலைவர்கள், வீரர்கள் எல்லாம் வரிசையா சொன்னாங்க. திருப்பி நான் அதையே சொல்லக்கூடாது, உங்களுக்கே தெரியும். அப்படிப்பட்டவருடைய வரிசையிலே முதன்மையான ஒரு வீரராக, இரும்பு மனிதராக திகழ்ந்த நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை யாரும் மறக்க முடியாது. ஆனா மறந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமது அன்பு சகோதரர் கோவிந்தராஜன் அவர்களை போன்றவர்கள் எல்லாம் விடாப்பிடியாக நம்முடைய முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் கூட இங்கே கோடிட்டு காட்டினார்கள். நாம் எல்லாம் பெருமைப்பட வேண்டும். இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் வீரம் மிக்கவர்கள், பாராட்டுக்குரியவர்கள். ஏன்னா இங்க இருக்கிற நாம் தான் வெளி உலகத்திலே இதை பற்றி நாம் எடுத்து சொல்லி நம்முடைய கடந்த கால வரலாற்றை எல்லாம் நம்முடைய மாணவ கண்மணிகளுக்கு உணர்த்தி இந்த திரைப்படத்துறை அதிலே உங்கள் கவனம் முழுமையாக இருக்கக்கூடாது. பொழுதுபோக்காக நீங்க பார்க்கலாம், அதுதான் சினிமா தான் நமக்கு எல்லாம். நாடகம்தான், பாட்டு, டான்ஸ் என்ற அது ஒரு சின்ன ஒரு பகுதி தான். அதை முழுமையாக நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை வீணடித்து விடக்கூடாது. அதே மாதிரி செல்லையும் பார்க்கலாம், நல்லதுக்கு மட்டும்தான் பார்க்கணும். செல்லிலே நம்முடைய வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடாது, தொலைக்காட்சியிலே தொலைத்து விடக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுவதற்கு முன்பாக அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டுகள் இந்த நாட்டிற்காக உழைக்கின்ற அத்தனை உத்தமர்களையும் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களையும் போற்றி வணங்கி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.